வணக்கம் இவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் மிக முக்கியமான பயணம் திரைப்பயணம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் பயணித்த திரை நட்சத்திரங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வெற்றி திரைப்படங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் பயணித்த பற்றாளர்கள், நட்பாளர்கள் அனைவரை பற்றியும் வரலாற்று பதிவுகளாக, வரலாற்று சுவடுகளாக விஆர் குழு வாயிலாக பதிவிட்டு வருகிறோம். பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
இன்பம் உழைப்பவரே உரிமை பெறுவதிலே இன்பம் உண்டாகும் என்றே சொல் என் தோழா. உழைப்பவரே உரிமை பெறுவதிலே இன்பம் உண்டாகும் என்றே சொல் என் தோழா.
வணக்கம் இவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் பயணிக்க இருக்கும் மிக முக்கியமான நட்சத்திரம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் இரத்தத்தின் இரத்தமான திரைப்பட உலகில் பெரியவர் எனும் அழைக்கப்படும் அன்பான பெரியவர் திரு எம்ஜி சக்கரபாணி அவர்கள் பற்றிய சிறப்பு பார்வை. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் நண்பர்கள், தோழர்கள் மற்றும் உறவினர்கள் எத்தனையோ பேர்கள் வந்து போயிருக்கலாம். ஆனால் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் வாழ்வில் மட்டுமல்ல, ஒரு மனிதனின் வாழ்வில் முக்கியமானவர்கள் தாய் தந்தையர் மற்றும் சகோதரர்கள், சகோதரிகள். அந்த வகையில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் உற்று உறுதுணையாக சிறு வயது முதல் திரையுலகில் ஜொலிக்கும் வரையிலும் மற்றும் அரசியல் துறையில் மிகவும் பயணிக்க அனைத்துக்குமே தோள் கொடுத்து உற்ற நண்பனாக, தோழனாக, தந்தையாக பயணித்த திரு எம்ஜி சக்கரபாணி ஐயா அவர்களை பற்றி சிறப்பு பார்வையாக பதிவிடுகிறோம். திரு எம்ஜி சக்கரபாணி அவர்களின் தாய் தந்தையர் மருத்தூர் கோபாலமேனன், சத்யபாமா தம்பதிகளுக்கு மூத்த மகனாக பிறந்தவர் ஐயா எம்ஜி சக்கரபாணி அவர்கள். ஐயா திரு எம்ஜி சக்கரபாணி அவர்கள் பிறந்த ஆண்டு 13ஆம் தேதி 1ஆம் மாதம் 1911ஆம் ஆண்டு பிறந்தார் ஐயா எம்ஜி சக்கரபாணி அவர்கள்.
இறந்துண்டு வாழ்வதிலும் இறப்போர்க்கு
ஐயா எம்ஜி சக்கரபாணி அவர்கள் பிறந்த ஊர் கேரள மாநிலம் வடவனூர், கொச்சி பிறந்தார் ஐயா எம்ஜி சக்கரபாணி அவர்கள்.
ஐயா எம்ஜி சக்கரபாணி அவர்களுடன் பிறந்த சகோதரர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். ஐயா எம்ஜி சக்கரபாணி அவர்களின் இயற்பெயர் எட்டன் என்று அழைப்பதும் உண்டு. ஐயா எம்ஜி சக்கரபாணி அவர்கள் படித்த படிப்பு 7ஆம் வகுப்பு வரை படித்துள்ளார் ஐயா எம்ஜி சக்கரபாணி அவர்கள். ஐயா எம்ஜி சக்கரபாணி அவர்களின் பணி நடிகர், தயாரிப்பாளர், எழுத்தாளர் ஆகிய திரைப்படத்துறையில் பணியாற்றினார் ஐயா எம்ஜி சக்கரபாணி அவர்கள். ஐயா எம்ஜி சக்கரபாணி அவர்களின் மனைவி மீனாட்சி ஆவார். திரு எம்ஜி சக்கரபாணி மீனாட்சி தம்பதியருக்கு 10 பிள்ளைகள். 10 பிள்ளைகளில் 7 மகன்கள், 3 மகள்கள் ஆவார்கள். ஆடிவா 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 என்னை பாட வைத்தவன் ஒருவன், என் பாட்டுக்கு அவன்தான் தலைவன் என்ற பாடல் கேட்டவுடன் சத்யராஜா பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவான அரச கட்டளை திரைப்படம் நினைவுக்கு வரும். அரச கட்டளை திரைப்படம் சத்யராஜா பிலிம்ஸ் எனும் நிறுவனத்தை தொடங்கி சத்யராஜா பிலிம்ஸ் நிறுவனம் தயாரித்த அரச கட்டளை திரைப்படம். அரச கட்டளை திரைப்படத்தினுடைய டைரக்ஷன் செய்தார் ஐயா திரு எம்ஜி சக்கரபாணி அவர்கள். திரு சக்கரபாணி அவர்கள் தயாரித்த திரைப்படம் அரச கட்டளை திரைப்படம். அரச கட்டளை திரைப்படத்தினுடைய இயக்குனர் ஐயா திரு எம்ஜி சக்கரபாணி அவர்கள். திரு எம்ஜி சக்கரபாணி அவர்கள் 33 திரைப்படங்களில் நடித்துள்ளார். அதில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடன் இணைந்து 23 திரைப்படங்களில் நடித்துள்ளார் திரு எம்ஜி சக்கரபாணி அவர்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் மிக உறுதுணையாக இருந்த தாய் தந்தையருக்கு பிறகு தாய்க்கு தாயாகவும் தந்தையருக்கு தந்தையாகவும் தோழனுக்கு தோழனாகவும் பயணித்த ஐயா திரு எம்ஜி சக்கரபாணி மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரையில் ஜொலிக்கவும் மற்றும் அவருடைய முக்கியஸ்தராக பயணித்த ஐயா திரு எம்ஜி சக்கரபாணி அவர்கள் தனது 75ஆம் வயதில் 1986ஆம் ஆண்டு இயற்கை எய்தினார் ஐயா திரு எம்ஜி சக்கரபாணி அவர்கள். திரு எம்ஜி சக்கரபாணி அவர்கள் தமிழ் திரை உலகில் நடித்த திரைப்படங்களின் சிறப்பு பார்வை. தமிழ் திரையுலகில் முதலில் அறிமுகமான திரைப்படம் 1936ஆம் ஆண்டு இரு சகோதரர்கள். 1939ஆம் ஆண்டு மாயா மச்சுந்திரா ஜோதி.
1942ஆம் ஆண்டு தமிழறியும் பெருமாள், 1944ஆம் ஆண்டு மகாமாயா, 1946ஆம் ஆண்டு ஸ்ரீமுருகன், 1947ஆம் ஆண்டு ஆயிரம் தலை வாங்கிய அபூர்வ சிந்தாமணி, 1948ஆம் ஆண்டு அபிமன்யு ராஜமுக்தி, 1950ஆம் ஆண்டு பொன்முடி, திகம்பர சாமியார், இதய கீதம், மருதநாட்டு இளவரசி, 1952ஆம் ஆண்டு கல்யாணி, அமரகவி, என் தங்கை திரைப்படம், 1953ஆம் ஆண்டு நாம், 1954ஆம் ஆண்டு மலைக்கள்ளன், என் மகன், 1956ஆம் ஆண்டு அலிபாபாவும் 40 திருடர்களும், 1957ஆம் ஆண்டு ராஜராஜன், 1958ஆம் ஆண்டு நாடோடி மன்னன், 1959ஆம் ஆண்டு தாய் மகளுக்கு கட்டிய தாலி, நல்ல தீர்ப்பு, 1960ஆம் ஆண்டு ராஜா தேசிங்கு, மன்னாதி மன்னன், 1962ஆம் ஆண்டு ராணி சமித்யா, 1967ஆம் ஆண்டு அரச கட்டளை, 1969ஆம் ஆண்டு நம் நாடு, 1972ஆம் ஆண்டு இதய வீணை, 1974ஆம் ஆண்டு நேற்றின்று நாளை, 1975ஆம் ஆண்டு நாளை நமதே ஆகிய 33 திரைப்படங்களில் நடித்துள்ளார் திரு ஐயா எம்ஜி சக்கரபாணி அவர்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடன் இணைந்து 23 திரைப்படங்கள் நடித்துள்ளார் ஐயா எம்ஜி சக்கரபாணி அவர்கள். ஐயா திரு எம்ஜி சக்கரபாணி அவர்களின் 113ஆம் பிறந்த நாள் கொண்டாடும் வகையிலும் ஐயா திரு எம்ஜி சக்கரபாணி அவர்களின் திரைப்பயணம் 88வது ஆண்டு விழா கொண்டாட்டத்தையும் கொண்டாடும் வகையிலும் நமது விஆர் குழு வாயிலாக, விஆர் குழு சார்பாக மற்றும் அகில உலகம் எங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், ஐயா திரு எம்ஜி சக்கரபாணி அவர்களின் குடும்பத்தார்கள் மற்றும் ஐயா எம்ஜி சக்கரபாணி அவர்களின் பற்றாளர்கள், ரசிகர்கள் அனைவரது சார்பாகவும் விஆர் குழு வாயிலாக, விஆர் குழு சார்பாக ஐயா திரு எம்ஜி சக்கரபாணி அவர்களின் 113ஆம் ஆண்டு பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் மற்றும் திரைப்பயணத்தின் அவருடைய சேவையை போற்றுவோம், ஐயா திரு எம்ஜி சக்கரபாணி அவர்களின் திரைப்பயண சேவையை போற்றுவோம், போற்றுவோம், வணங்குவோம், வணங்குவோம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கும் வரை இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அனைவரும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் ரசிகர்களையும் பக்தர்களையும் பற்றாளர்களையும் விசுவாசிகளையும் அபிமானிகளையும் திரு எம்ஜி சக்கரபாணி ஐயா குடும்பத்தாரையும் மற்றும் திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள் மற்றும் விவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் சிரம் தாழ்த்தி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணம் விஆர் குழு சார்பாகவும் ஷார்ட்ஸிலும் பதிவிடப்படுகிறது. ஷார்ட்ஸிலும் கண்டு களித்து லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் மிகவும் பணிவன்புடன் விஆர் குழுவின் சார்பாக விஆர் குழு வாயிலாக பணிவன்புடன் அனைவரையும் சிரம் தாழ்த்தி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். இதுவரையிலும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்து வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள், பற்றாளர்கள், விசுவாசிகள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் மீண்டும் அற்புதமான செய்திகளோடு, அற்புதமான திரைப்படங்களோடு, அற்புதமான வரலாற்று பதிவுகளோடு சந்திக்கும் வரை விடை பெறுகிறோம். அனைவரும் விஆர் குழு அனைவரும் விடை பெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நமது விஆர் குழுவிற்கு மேலும் மேலும் ஆதரவு தருமாறு மிகவும் பணிவன்புடன் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள், பற்றாளர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள் அனைவரையும் சிரம் தாழ்த்தி வணங்கி மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
என்னை பாட வைத்தவன் ஒருவன், என் பாட்டுக்கு அவன்தான் தலைவன். ஒரு குற்றமில்லாத மனிதன், அவன் கோயில் இல்லாத இறைவன். ஆ,
ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை. ஆணைகள் இட்டே யார் தடுத்தாலும் அலைகடல் ஓய்வதில்லை. ஆடிவா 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 ஆடிவா, ஆடப் பிறந்தவளே ஆடிவா, புகழ் தேடப் பிறந்தவளே பாடிவா, ஆடிவா ஆடிவா ஆடிவா, ஆடப் பிறந்தவளே ஆடிவா, புகழ் தேடப் பிறந்தவளே பாடிவா, ஆடிவா ஆடிவா ஆடிவா.
இடை என்னும் கொடியாட நடமாடிவா, குழல் இசை கொஞ்சி விளையாட நீ ஆடிவா. இடை என்னும் கொடியாட நடமாடிவா, குழல் இசை கொஞ்சி விளையாட நீ ஆடிவா. தடை மீறி போராட சதிராடிவா, தடை மீறி போராட சதிராடிவா. செந்தமிழே நீ பகை வென்று முடிசூடிவா. ஆடிவா ஆடிவா ஆடிவா, ஆடப் பிறந்தவளே ஆடிவா, புகழ் தேடப் பிறந்தவளே பாடிவா. ஆடிவா ஆடிவா ஆடிவா. மயிலாடவான் கோழி தடை செய்வதோ, மாங்குயில் பாட கோட்டான்கள் குறை சொல்வதோ. மயிலாடவான் கோழி தடை செய்வதோ, மாங்குயில் பாட கோட்டான்கள் குறை சொல்வதோ. முயற்கூட்டம் சிங்கத்தின் எதிர் நிற்பதோ, முயற்கூட்டம் சிங்கத்தின் எதிர் நிற்பதோ, அதன் முறையற்ற செயலை நாம் வரவேற்பதோ. ஆடிவா ஆடிவா ஆடிவா. உயிருக்கு நிகர் இந்த நாடல்லவோ, அதன் உரிமைக்கு உரியவர்கள் நாமல்லவோ. உயிருக்கு நிகர் இந்த நாடல்லவோ, அதன் உரிமைக்கு உரியவர்கள் நாமல்லவோ. புயலுக்கும் நெருப்புக்கும் திரை போடவோ, புயலுக்கும் நெருப்புக்கும் திரை போடவோ, மக்கள் தீர்ப்புக்கு எதிராக அரசாடவோ. ஆடிவா ஆடி வா, ஆடப் பிறந்தவளே ஆடி வா, புகழ் தேடும் பிறந்தவளே பாடி வா, ஆடி வா, ஆடி வா, ஆடி வா, ஆடி வா, ஆடி வா, ஆடி வா. ஆடப் பிறந்தவளே ஆடி வா, புகழ் தேடும் பிறந்தவளே பாடி வா, ஆடி வா, ஆடி வா.
எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், விவர்ஸ், பொதுமக்கள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.